Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது sixth standard term two Tamil புக்கில் உள்ள ஒன் வேர்ட்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டேம் டூவில் உள்ள எண்பத்தஞ்சு வினா விடை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே டேம் ஒன்னுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கு. கீழே லிங்க் கொடுக்குறேன், நம்ம சேனலில் போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sixth standard Tamil book term two அதில் உள்ள எண்பத்தி அஞ்சு வினா விடை. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ மூதுரை. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனின் கற்றோன் சிறப்புடையான்னு வரும். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மூதுரை. மூதுரையில தான் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி ஒன்னு. மூதுரையில மொத்தம் முப்பத்தி ஒரு பாடல்கள் உள்ளது. அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. எது தவறோ அதை மட்டும் கண்டுபிடிக்கணும். இது வந்து பிரித்து எழுதுக மாதிரி கொடுத்துருக்காங்க. இடம் எல்லாம், அதை பிரிச்சா இடம் பிளஸ் எல்லாம்னு வரும். அடுத்தது மாசர, மாசர பிரித்து எழுதுனா மாசு பிளஸ் அற. அடுத்தது சிறப்புடையோர், சிறப்புடையோரை பிரிச்சு எழுதுனா சிறப்பு பிளஸ் உடையோர்னு வரும். இங்க பூ கொடுத்துருக்காங்க ஊக்கு பதிலாக, அதனால தேர்ட் ஆப்ஷன் மட்டும் தவறு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மூணு மட்டும் தவறு. அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இது வந்து பொருள் கூறுக மாதிரி கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். மாசற குறை இல்லாமல், சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் நாடு. இதுக்கான ஆன்சர் வந்து option D one two three மூணுமே சரியான ஆன்சர் தான். அடுத்தது மூதுரையின் ஆசிரியர் யார்? மூதுரையின் ஆசிரியர் வந்து ஔவையார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஔவையார். அடுத்தது மூதுரை என்னும் சொல்லின் பொருள். மூதுரைன்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரைனா மூத்தோர் கூறும் அறிவுரைன்னு அர்த்தம். அடுத்தது ஔவையாரின் நூல்கள் எவை? கீழே கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ல வந்து ஔவையாரோட நூல்கள் என்னென்னு கேட்டிருக்காங்க. மூதுரை, நல்வழி, கொன்றை வேந்தன். ஆப்ஷன் டி அனைத்தும், அதுதான் சரியான விடை. இந்த மூதுரை, நல்வழி, கொன்றை வேந்தன் இது எல்லாமே ஔவையாரோட நூல்கள் தான். அடுத்தது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி, மூதுரை, நல்வழி, கொன்றை வேந்தன் இந்த நூல்கள் எல்லாமே ஔவையாரோட நூல்கள். அடுத்தது எட்டாவது மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். இதுக்கான answer option B Pattukkottai Kalyana Sundaram. Pattukkottai Kalyana சுந்தரத்தை தான் மக்கள் கவிஞர்னு அழைப்பாங்க. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தது ஒன்பதாவது மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தூற்றும்படி. மாணவர் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது.
அடுத்தது, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். இதுக்கான answer option B Pattukkottai Kalyana Sundaram. Pattukkottai Kalyana Sundaram தான் எளிய தமிழ்ல சமூக சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் வலியுறுத்தி பாடினாரு. அடுத்தது, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி துன்பம் வெல்லும் கல்வி. இந்த நூல்ல தான் இந்த வரிகள் வந்து வரும். அடுத்தது பொறுத்துக, பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் தூற்றும்படி, டூ ஒன் ஃபோர் த்ரீ. அப்ப தூற்றும்படினா இகழும்படி, அதுதான் அதுக்கான இணை. அடுத்து மாற்றார், மாற்றார்னா மற்றவர். அடுத்தது வற்றாமல், வற்றாமல்னா குறையாமல்னு அர்த்தம் வரும். அடுத்தது மூத்தோர், மூத்தோர்னா பெரியோர். இதுக்கான answer option A two one four three. தூற்றும்படி, இகழும்படி, மாற்றார், மற்றவர், வற்றாமல், குறையாமல், மூத்தோர், பெரியோர். அடுத்தது, காமராஜரின் சிறப்பு பெயர்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல எது காமராஜர் பெயர், காமராஜரோட சிறப்பு பெயர் இல்லை? படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர், சுத்த தியாகி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அஞ்சு மட்டும் தவறு. அதாவது சுத்த தியாகின்றது மட்டும் காமராஜரோட சிறப்பு பெயர்ல வராது. அப்ப மீதம் இருக்கிற எல்லாமே வரும். படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கருப்பு காந்தி, தலைவர்களை உருவாக்குபவர், இதெல்லாமே இந்த நாலும் காமராஜரோட சிறப்பு பெயர்கள்ல வரும். அடுத்தது, கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் டேஷில் அமைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option A two ten two thousand. அதாவது ரெண்டு பத்து ரெண்டாயிரத்துல தான் காமராஜருக்கு கன்னியாகுமரியில மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. அடுத்தது, காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல தான் காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் வரும். அதாவது அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், இந்த மூணு பேருமே நூலகத்தில் படித்து உயர்நிலை அடைந்தவர்கள் தான். அதனால ஆப்ஷன் டி அனைத்தும் அனைத்தும்ன்றதான் இதுக்கான ஆன்சர். காமராஜர் வாழ்ந்த எந்த இல்லம் நினைவு இல்லமாக மாற்றப்பட்டுள்ளது? இதுக்கான answer option D A and B ரெண்டுமே தான். சென்னை இல்லம், ஆப்ஷன் பி விருதுநகர் இல்லம், இது ரெண்டுமே நினைவு இல்லமாக மாற்றப்பட்டுள்ளது. காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லமும் விருதுநகர் இல்லம் ரெண்டுமே நினைவு இல்லமா மாற்றப்பட்டுள்ளது. அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, குழந்தைகளை ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். கூற்று இரண்டு, தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார்.
இது வந்து காமராஜரை பத்தி கொடுத்துருக்காங்க. இதுல எந்த கூற்று சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். Option D one and two ரெண்டுமே சரி. காமராஜர் தான் குழந்தைகள் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தாரு. அடுத்து தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களையும் அவர் தான் தொடங்கினாரு. அடுத்தது பொறுத்துக. இது வந்து கலைச்சொல் அறிவோம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து option D two one three. அதாவது மின் படிக்கட்டுனா எஸ்கலேட்டர், அடுத்தது மின் தூக்கி, மின் தூக்கினா லிஃப்ட், அடுத்தது மின் அஞ்சல், அது வந்து அதுக்கு நேராக தான் இருக்கு, மின்னஞ்சல்னா இமெயில். இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. பிறந்த நாள் தினம், அதாவது தலைவர்களோட பிறந்த நாளை கொடுத்து அது என்ன தினமா கொண்டாடுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. முதல்ல வந்து இதுக்கான answer option B two three one. முதல்ல காமராஜர், காமராஜரோட பிறந்த நாளை ஆப்ஷன் டூ கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். அடுத்தது அப்துல் கலாம், அப்துல் கலாமோட பிறந்த நாளை ஆப்ஷன் த்ரீ மாணவர்கள் தினமா கொண்டாடுறாங்க. அடுத்தது ஜவஹர்லால் நேரு, நேருவோட பிறந்த நாளை ஆப்ஷன் ஒன் குழந்தைகள் தினமா கொண்டாடுறாங்க. காமராஜர் வந்து கல்வி வளர்ச்சி நாள், அப்துல் கலாம் வந்து மாணவர்கள் தினம், நேருவோட பிறந்த நாளை குழந்தைகள் தினமா கொண்டாடுறாங்க. இதோட answer option B two three one. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஃபர்ஸ்ட் கூற்று ஒன்று, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் சீனாவில் உள்ளது. கூற்று இரண்டு, ஆசிய கண்டத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். இதுல எது சரியான கூற்றுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே சரியான ஆன்சர் தான். அதாவது ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்குதுன்னா சீனால தான் இருக்கு. ஆசிய கண்டத்திலே இரண்டாவது மிகப்பெரிய நூலகம் எதுனா அண்ணா நூற்றாண்டு நூலகம், சென்னையில உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகம் அதுதான். அடுத்தது ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பழமொழி நானூறு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் என்ற வரிகள் வந்து பழமொழி நானூறு நூல்ல இடம்பெற்றுள்ளது. அடுத்தது இணை எழுத்துக்கள் என்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான answer option D A and B. அதாவது ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இது ரெண்டுமே இணை எழுத்துக்கள். அடுத்தது டேஷ் உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதுக்கான answer option B Chennai. Chennai உள்நாட்டு விமான நிலையத்திற்கு தான் காமராஜர் பெயர் வச்சிருக்காங்க. அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதுவும் தலைவர்களோட பிறந்த நாளை கொடுத்து அது என்ன தினமா கொண்டாடுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கான ஆன்சர் வந்து option D one and two ரெண்டுமே சரியான ஆன்சர் தான், நேர் நேராக தான் கொடுத்துருக்காங்க. ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாளை ஆசிரியர் தினமா கொண்டாடுறோம். விவேகானந்தரோட பிறந்த நாளை தேசிய இளைஞர் தினமா கொண்டாடுறாங்க.
இதுக்கான answer option D one and two ரெண்டுமே சரியான இணைதான். அடுத்தது நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவைன்ற நூல்ல தான் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இது வந்து பொறுத்துக மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி, எல்லாமே கரெக்டு தான், நேர் நேராக தான் கொடுத்துருக்காங்க. நட்டல்னா நட்பு கொள்ளுதல், ஒப்புரவுனா பிறருக்கு உதவி செய்தல், நன்றி அறிதல்னா பிறர் செய்த உதவியை மறவாமை. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது இருபத்தி எட்டாவது, ஆசாரக்கோவை எத்தனை வெண்பாக்களை கொண்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூறு. ஆசாரக்கோவையில மொத்தம் நூறு வெண்பாக்கள் உள்ளன. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று ஒன்று, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். கூற்று இரண்டு, பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். கூற்று மூன்று, ஆசாரக்கோவை பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதுல எந்த கூற்று சரின்னு தேர்ந்தெடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு மட்டும்தான் சரி. கூற்று ஒன்று இரண்டு, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார், அவர் பிறந்த ஊர் வந்து கயத்தூர். இது ரெண்டுமே சரியான கூற்று. கூற்று மூன்று என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஆசாரக்கோவை பதினெண் மேற்கணக்கு நூல்களுள் ஒன்றுன்னு கொடுத்திருக்காங்க. அதுதான் இல்ல, ஆசாரக்கோவை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று தான் ஆசாரக்கோவை. அடுத்தது வந்து பொறுத்துக. இதுல வந்து இதுக்கான answer option A two one four three தான் கரெக்டு. நந்தவனம், நந்தவனம்னா ஆப்ஷன் டூ பூஞ்சோலை. அடுத்தது பார், பார்னா ஆப்ஷன் ஒன் உலகம். பண், பண்ணுனா ஆப்ஷன் ஃபோர் இசை. இழைத்து, இழைத்துனா ஆப்ஷன் த்ரீ செய்து. இதுதான் இதுக்கான ஆன்சர். நந்தவனம்னா பூஞ்சோலை, பார்னா உலகம், பண்ணா இசை, இழைத்துனா செய்துன்னு அர்த்தம். அடுத்தது தாள் என்பதன் பொருள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாக்கு. தாள்னா நாக்குன்னு அர்த்தம். அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுல முக்கணி, முக்கணி வந்து மா பலா வாழை. அடுத்தது முத்தமிழ், முத்தமிழ்னா இயல் இசை நாடகம். இது ரெண்டுமே சரியான இணை தான். அதனால இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, தவறான இணை வந்து எதுவும் இல்லை. அடுத்தது மஞ்சு விரட்டு எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். அதாவது மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல், இது எல்லாமே தான் வரும். மஞ்சு விரட்டு வந்து மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறு தழுவுதல் இதெல்லாமே சொல்லும், இப்படியெல்லாம் அழைக்கப்படுகிறது. அதனால இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும். அடுத்தது பொறுத்துக. பொறுத்துக வந்து மகர சங்கராந்தி. இதுக்கான answer option B one two three, நேர் நேராக தான் இருக்கு. மகர சங்கராந்தி எங்க கொண்டாடுவாங்கன்னா உத்தரப்பிரதேசம். அடுத்தது லோரி, லோரி எங்கன்னா பஞ்சாப். அடுத்தது உத்தராயன், உத்தராயன் எங்க கொண்டாடுவாங்கன்னா குஜராத் மற்றும் ராஜஸ்தான், ரெண்டுலயுமே உத்தராயன் சொல்லுவாங்க. மகர சங்கராந்தினா உத்தரப்பிரதேசம், லோரி பஞ்சாப், உத்தராயன் குஜராத் மற்றும் ராஜஸ்தான்.
அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, தை முதல் நாளில் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. கூற்று இரண்டு, தை இரண்டாம் நாள் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது தை முதல் நாள்ல திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது, ரெண்டாவது நாள் வந்து திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்படுகிறது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். முதல் நாள்ல தை ஒண்ணுல திருவள்ளுவர் ஆண்டு தொடங்கி தை ரெண்டாவது நாள்ல திருவள்ளுவர் தினம் கொண்டாடுறோம். அடுத்தது முதலாம் நரசிம்மவர்மனின் மற்றொரு பெயர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மாமல்லன். முதலாம் நரசிம்மவர்மனை மாமல்லன்னு பேர் வச்சு அழைப்பாங்க. அடுத்தது சிற்பக்கலைகள் நான்கும் காணப்படும் ஒரே இடம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாமல்லபுரம். சிற்பக்கலைகள் நான்கும் ஒரே இடத்தில் காணப்படும் இடம் எதுனா மாமல்லபுரம். அடுத்தது மாமல்லபுரத்தில் காண வேண்டிய இடங்கள் எதுன்னு கேட்டிருக்காங்க. அர்ச்சுனன் தபசு, கடற்கரை கோவில், புலிக்குகை, இது எல்லாமே அங்கு காண வேண்டிய இடங்கள்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் வரும். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, முதலாம் நரசிம்மவர்மன் மற்போரில் சிறந்தவர், அதனால் மாமல்லன் என்று அழைக்கப்படுகிறார். கூற்று இரண்டு, முதலாம் நரசிம்மவர்மன் ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு ரெண்டுமே சரியான ஆன்சர். முதலாம் நரசிம்மவர்மனை மாமல்லன் சொல்லி அழைக்கிறாங்கன்னு முதல்ல பார்த்தோம். அது எதனாலனா அவர் மற்போரில் சிறந்தவர், அதனால முதலாம் நரசிம்மவர்மனை மாமல்லன்னு அழைக்கிறாங்க. அடுத்தது முதலாம் நரசிம்மவர்மன் வந்து ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தான் முதலாம் நரசிம்மவர்மன். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரியான விடை. அடுத்தது பொருத்துக. பொருத்துகளை வந்து வானம், வானம்னா ஆகாயம், மூணு சுழி நா போட்டு வானம்னு சொன்னா வெடி. அடுத்தது பனி, பனினா குளிர்ச்சி, ரெண்டு சுழி நீனா குளிர்ச்சி, மூணு சுழி நீனா வேலை. இதுக்கான answer option B one two three four, நாலுமே நேர் நேராக தான் இருக்கு. வானம் ரெண்டு சுழி நானா ஆகாயம், மூணு சுழி நானா வெடி. அடுத்தது பனி, ரெண்டு சுழி நீனா குளிர்ச்சி, மூணு சுழி நீனா வேலை. இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது பொறுத்துக. இது வந்து கலைச்சொல் அறிவோம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து option B one three two. சில்லுகள், சில்லுகள்னா ஆப்ஷன் ஒன் சிப்ஸ்ன்னு அர்த்தம். சிற்பங்கள்னா ஆப்ஷன் த்ரீ ஸ்கல்ப்சர்ஸ். அடுத்தது ஒப்பனை, ஒப்பனைனா ஆப்ஷன் டூ மேக்கப். இதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது தாலாட்டு டேஷ் இலக்கியங்களுள் ஒன்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வாய்மொழி. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. அடுத்தது தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் டேஷ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மாமல்லபுரம். மாமல்லபுரம் தான் தமிழகத்திலே மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடம்னு சொல்றாங்க. அடுத்தது அர்ஜுனன் தபசு டேஷ் என்றும் கூறுவர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பகீரதன் தவம். அதாவது தபசுனா தபம்னு அர்த்தம். அப்ப அர்ஜுனன் தபசுனா அதை வந்து பகீரதன் தவம்னு சொல்லுவாங்க.
இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது பழையன கழிதலும் டேஷ் புகுதலும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ புதியன. பழையன கழிதலும் புதியன புகுதலும் ஒரு வரிகள் இருக்குது. அடுத்தது பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்னும் வரிகள் டேஷில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த வரிகள் வந்து நன்னூல் நூற்பால இடம்பெற்றுள்ளது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நன்னூல் நூற்பா. அடுத்தது நிலையான செல்வம் டேஷ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஊக்கம். நிலையான செல்வம்னு எதை சொல்றாங்கன்னா ஊக்கம், அதை தான் நிலையான செல்வம்னு சொல்றாங்க. அடுத்து விருந்தினரின் முகம் எப்போது வாடும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நம் முகம் மாறினால். நம் முகம் மாறினால் விருந்தினரின் முகமும் வாடுமா, இதுதான் இதுக்கான ஆன்சர். அடுத்தது மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை டேஷ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எட்டு. மயங்கொலி எழுத்துக்கள் வந்து மொத்தம் எட்டு இருக்குது. அடுத்தது சரியான விடையை தேர்ந்தெடுக்க பிரித்தெழுதுக மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாட்டு இசைத்து, இதை பிரிச்சா பாட்டு பிளஸ் இசைத்துன்னு வரும். அடுத்தது கண்ணுறங்கு, இதை பிரிச்சு எழுதுனா கண் பிளஸ் உறங்குன்னு வரும். அடுத்தது வாழை இலை, இதை பிரிச்சு எழுதுனா வாழை பிளஸ் இலை. அடுத்தது கை அமர்த்தி, இதை பிரிச்சு எழுதுனா கை பிளஸ் அமர்த்தி. இது எல்லாமே கரெக்டா தான் இருக்கு. அதனால இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஏபிசிடி எல்லாமே சரியான ஆன்சர் தான். பாட்டு இசைத்துனா பாட்டு பிளஸ் இசைத்து, கண்ணுறங்குனா கண் பிளஸ் உறங்கு, வாழை இலை வாழை பிளஸ் இலை, கையமர்த்தி கை பிளஸ் அமர்த்தி. அடுத்தது கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை என்னும் வரிகள் யாருடையது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி முடியரசன். கல்லெடுத்து முள்ளெடுத்துன்னு வந்தாலே அதுக்கான ஆன்சர் முடியரசன். அடுத்தது சரியானதை தேர்ந்தெடுக்க பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. சமர், சமர்னா போர், மல்லெடுத்தனா வலிமை பெற்ற. அடுத்தது மரம்னா வீரம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இதுல கொடுத்திருக்கிற எல்லாமே சரியான இணைதான். அடுத்தது முடியரசன் படைப்புகளில் தவறானது எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி துறைமுகம். அப்ப மீதி இருக்கிற எல்லாமே முடியரசனோட படைப்புகள் தான். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாமே முடியரசனோட படைப்புகள். அப்ப அதுல தவறானது எதுனா துறைமுகம். துறைமுகம் வந்து சுரதாவுடையது. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று வந்து முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. கூற்று இரண்டு முடியரசன் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்படுகிறார். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே சரி. முடியரசனோட இயற்பெயர் என்னதுன்னா துரைராசு. அவரை வந்து திராவிட நாட்டின் வானம்பாடின்னு அழைக்கிறாங்க. அடுத்தது பொறுத்துக. இதுக்கான answer option B two one three four. களம்னா option two கப்பல், ஆலினா ஆப்ஷன் ஒன் கடல். அடுத்தது கழனினா ஆப்ஷன் த்ரீ வயல், எக்களிப்புனா ஆப்ஷன் ஃபோர் பெருமகிழ்ச்சி. களம்னா கப்பல், ஆலினா கடல், கழனினா வயல், எக்களிப்புனா பெருமகிழ்ச்சின்னு அர்த்தம். இதுக்கான answer option B two one three four. அடுத்தது விடிவெள்ளி நம்விளக்கு ஐலசா என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நாட்டுப்புற இயல் ஆய்வு. விடிவெள்ளி நம்விளக்கு ஐலசான்ற வரிகள் வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வுன்ற நூல்ல இடம்பெற்றுள்ளது.
அடுத்தது காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வருவது டேஷ் இலக்கியம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வாய்மொழி. காதால கேட்டு வாய்மொழியாவே வழங்கப்பட்டு வருவது எதுனா வாய்மொழி இலக்கியம்னு சொல்றாங்க. ஏற்கனவே பார்த்தோம்ல, தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்றுன்னு. அதுவும் காதால கேட்டு நம்ம அடுத்து வாய்மொழியா வழங்கப்பட்டு வர்றதுதான் அதுவும். அதனால தாலாட்டு வாய்மொழி இலக்கியம்தான். அடுத்தது பொறுத்துக. நெய்தல் திணையும் அதோட கருப்பொருளும் கொடுத்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. நெய்தல் திணையோட மக்கள் மக்கள் யாருன்னா இதுக்கான answer option C three two one. மக்கள் வந்து ஆப்ஷன் த்ரீ பரதர் பரத்தியர். தொழில் வந்து ஆப்ஷன் டூ மீன் பிடித்தல் உப்பு விளைவித்தல். பூ வந்து ஆப்ஷன் ஒன் தாளம்பூ. நெய்தல் திணையோட மக்களை வந்து பரதர் பரத்தியர்னு சொல்லுவாங்க. அவங்க பண்ற தொழில் என்னதுன்னா மீன் பிடித்தலும் உப்பு விளைவித்தலும். நெய்தல் திணையோட பூ எதுன்னு கேட்டா தாளம்பூ. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. கூற்று ஒன்று, பண்டமாற்று முறையில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். கூற்று இரண்டு, அதேபோல் ஆட்டின் பாலை கொடுத்து தானியத்தை பெற்றனர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு சரி. அதாவது பண்டமாற்று முறையில வந்து நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பையும் ஆட்டினோட ஆட்டோட பாலை கொடுத்து அதற்கு பதிலாக தானியத்தையும் பெற்றனரா மக்கள். அடுத்தது டேஷ் வணிகர்கள் நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்வார்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சிறு சிறு வணிகர்கள் தான் நுகர்வோரிடம் நேரடி தொடர்புல இருப்பாங்க. அடுத்தது பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ குறுந்தொகை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் அந்த வரிகள் குறுந்தொகையில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது டேஷில் இருந்து குதிரைகள் இறக்குமதி செய்யப்பட்டன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அரேபியா. குதிரைகள் வந்து அரேபியால இருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. அடுத்தது ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களுள் தவறானது எது? இந்தியாவிலிருந்து என்னென்ன பொருள் ஏற்றுமதி செய்யப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. அதுல தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து எதுவும் இல்லை, இதுதான் இதுக்கான ஆன்சர். ஆப்ஷன் டி எதுவும் இல்லை தான் ஆன்சர். அப்ப மீதி உள்ள பொருட்கள் எல்லாமே ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் தான். மயில் தொகை, அரிசி, சந்தனம் இதெல்லாமே இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. அடுத்தது கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை எங்கிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சீனா. கண்ணாடி, கற்பூரம், பட்டு இதெல்லாமே சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. குதிரைகள் வந்து அரேபியால இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. கண்ணாடி, கற்பூரம், பட்டு வந்து சீனால இருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. மயில் தொகை, அரிசி, சந்தனம் இதெல்லாமே ஏற்றுமதி செய்யப்பட்டது இந்தியாவிலிருந்து. அடுத்தது பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும்ன்ற நூல் வந்து அகநானூறுல இடம்பெற்றுள்ளது. அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூற்று ஒன்று, வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் குழு வணிக சாத்து என்று அழைக்கப்படுகிறது. கூற்று இரண்டு, கப்பல்கள் வந்து நிற்கும் இடம் துறைமுகம் ஆகும். இதுல எது சரியான ஆன்சர்னா ஆப்ஷன் சி, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரிதான். அதாவது வணிகர்கள் வந்து வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் அந்த குழுவுக்கு என்ன பேர்னா வணிக சாத்துன்னு சொல்றாங்க. அடுத்தது கப்பல்கள் வந்து நிற்கும் இடத்துக்கு பேர் வந்து துறைமுகம். அதனால கூற்று ஒன்று மற்றும் கூற்று இரண்டு இரண்டுமே சரியான கூற்று. அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுக்கு வந்து டெபிட் கார்டு, டெபிட் கார்டுனா தமிழ்ல பற்று அட்டை, கிரெடிட் கார்டு, கிரெடிட் கார்டுனா தமிழ்ல கடன் அட்டை. செக், செக்குனா காசோலைன்னு அர்த்தம், ஆனா இங்க வரைவோலைன்னு கொடுத்துருக்காங்க. செக்குனா காசோலை, அதனால இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்று மட்டும் தவறு. டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, செக்குனா காசோலை, வரைவோலைனா டிமாண்ட் டிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அடுத்தது பொறுத்துக. இது வந்து பொறுத்துக மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கான answer option A three one four two. அப்ப கரன்சி நோட்டுனா ஆப்ஷன் த்ரீ பணத்தாள், பேங்க்னா ஆப்ஷன் ஒன் வங்கி, ஆன்லைன் ஷாப்பிங்னா ஆப்ஷன் ஃபோர் இணையதள வணிகம், இ காமர்ஸ் ஆப்ஷன் டூ மின்னணு வணிகம். கரன்சி நோட் பணத்தாள், பேங்க் வங்கி, ஆன்லைன் ஷாப்பிங் ஆன்லைனாலே இணையதளம், அதனால ஆன்லைன்னா இணையதள வணிகம். அடுத்தது இ காமர்ஸ்னா மின்னணு வணிகம். அடுத்தது சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர், இந்த வரிகள் வந்து எந்த நூல்ல வரும்ன்ற மாதிரி கொடுத்திருக்காங்க. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் பட்டினப்பாலை, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது, இதுவும் பட்டினப்பாலை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே சரியான ஆன்சர் தான். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது, இது ரெண்டுமே பட்டினப்பாலையில வரும். அடுத்தது தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதுல எது தவறான இணைன்னு கொடுத்திருக்காங்க கலைச்சொல் அறிவம்ல. பண்டம், பண்டம்னா கமோடிட்டி. அடுத்தது பயண படகுகள், அதுக்கு வந்து ஹெரிட்டேஜ்னு கொடுத்திருக்காங்க. இதுல வந்து தவறான விடை. பயண படகுகள்னா ஃபெர்ரிஸ்னு சொல்லுவாங்க, ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம்னு அர்த்தம். அப்ப மீதி உள்ள எல்லாமே சரியான இணை தான். கடற்பயணம்னா வாயேஜ், வணிகர்னா மெர்ச்சன்ட். பண்டம்னா கமோடிட்டி, கடற்பயணம்னா வாயேஜ், வணிகர்னா மெர்ச்சன்ட். பயண படகுகள்னா ஃபெர்ரிஸ்னு சொல்லுவாங்க, ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம்னு சொல்லுவாங்க. வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணி என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இது வந்து திருக்குறள்ல தான் இடம்பெற்றிருக்கு. வாணிகம் செய்வோருக்கு வாணிகம் பேணின்றது திருக்குறள்ல வரும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருக்குறள். அடுத்தது தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக டேஷ் விளங்கியது. தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக எந்த துறைமுகம் விளங்கியதுன்னு கேக்குறாங்க. இதுக்கான answer option D Poompuhar. Poompuhar தான் தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது. அடுத்தது பொறுத்துக. இது வந்து ஒரு பாடல்ல வரும், அந்த பாடல் வச்சு கொடுத்துருக்காங்க.
அது வந்து இதுக்கான answer option A two one four three. விடிவெள்ளி, விடிவெள்ளினா ஆப்ஷன் டூ விளக்கு. விடிவெள்ளி வந்து அவங்களுக்கு விளக்கு மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மணல், மணல் வந்து அவங்களுக்கு பஞ்சு மெத்தை மாதிரி. அடுத்தது புயல், புயல் வந்து ஊஞ்சல் மாதிரியும், பனிமூட்டம் தான் அவங்களுக்கு போர்வை மாதிரியும். அந்த மாதிரி அந்த பாட்டுல நாட்டுப்புற பாடல்ல கொடுத்துருப்பாங்க. விடிவெள்ளினா விளக்கு, மணல்னா பஞ்சு மெத்தை, புயல்னா ஊஞ்சல், பனிமூட்டம் வந்து போர்வை. இதுக்கான answer option A two one four three. அடுத்தது தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நற்றிணை. தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்துனா அந்த வரிகள் வந்து நற்றிணையில இடம்பெற்றுள்ளது. அடுத்தது பொறுத்துக, வினா எழுத்து இடம்பெறும் நிலை. இதுக்கான answer option A three one two. மொழி முதலில் வருவது வந்து ஏ யா, எங்கு யாருக்கு அந்த மாதிரிலாம் கேட்போம்ல அது. அடுத்தது மொழி இறுதியில் வருவது, மொழி இறுதியில் வருவது வந்து ஆ ஓ. அடுத்தது மொழி முதலிலும் இறுதியிலும் வருவது, ரெண்டுலுமே வருவது ஏ ஏன் அந்த மாதிரி வினா எழுத்து இருக்குது இல்லையா, அதை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ மொழி முதலில் வருவது வந்து ஏ யா, மொழி இறுதியில் வருவது ஆ ஓ. அடுத்து மொழி முதலிலும் இறுதியிலும் வருவது வந்து ஏ. அடுத்தது வினா எழுத்துக்களுள் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்பதான் பார்த்தோம் வினா எழுத்து வந்து மொத்தம் அஞ்சு இருக்கு. அப்ப அதுல தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஊ. ஊ வந்து வினா எழுத்துல வராது, ஏ யா ஆ மட்டும்தான் வினா எழுத்துல வரும். அடுத்தது சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்று. சுட்டெழுத்துக்கள் வந்து மொத்தம் மூன்று இருக்கு. ஆ இ உ அந்த மூன்று தான் சுட்டெழுத்துக்கள்ல வரும். அடுத்தது முடியரசனின் இயற்பெயர் என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி துரைராசு. முடியரசனோட இயற்பெயர் வந்து துரைராசு. அடுத்தது கடலும் கடல் சார்ந்த இடமும் டேஷ். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நெய்தல். நெய்தல் நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். நெய்தல் நிலம்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் ஆகும். அடுத்தது நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி சு சக்திவேல். நாட்டுப்புற இயல் ஆய்வுன்ற நூலை தொகுத்தவர் வந்து சு சக்திவேல். அடுத்தது தமிழ்நாட்டிலிருந்து பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேக்கு மிளகு. தேக்கு மிளகுலாம் தமிழ்நாட்டிலிருந்து வேற நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள். ஏற்கனவே பார்த்தோம்ல, கண்ணாடி, பட்டு, கற்பூரம் இதெல்லாம் சீனால இருந்து இறக்குமதி செய்யறோம்னு பார்த்தோம்ல. அப்ப ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள்ல எதுதான் வரும்னா தேக்கு மிளகு தான். அடுத்தது வணிகத்தின் இரு வகைகள். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தரைவழி நீர்வழி. அதாவது வணிகத்துல ரெண்டு வகை இருக்கு, தரைவழி வணிகம், இன்னொன்னு நீர்வழி வணிகம்னு ரெண்டு வகைகள் இருக்கு. அடுத்தது காதால் கேட்டு வாய்மொழியாகவே வழங்கப்பட்டு வரும் இலக்கியம் டேஷ் எனப்படும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி வாய்மொழி இலக்கியம். அடுத்து உழைக்கும் மக்கள் தன் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் டேஷ் ஆகும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நாட்டுப்புற பாடல். அடுத்தது போர்க்களத்தில் வெளிப்படும் குணம். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வீரம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் எதுனா வீரம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம sixth standard Tamil புக்கில் டேர்ம் டூவில் டேர்ம் டூ முழுக்க உள்ள எண்பத்தஞ்சு வினா விடைகள் மொத்தமாக பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.